போயிட்டு வரேன், இங்கேயே இரு அண்ணனுக்காக. ஆஹா குலுங்குதே. வாங்கோ.
பெட்டத்தம்மனை பார்க்கறதுக்கு வாங்க போகலாம்.
வணக்கம் மக்களே, வணக்கம் and welcome back to Treat Mix Vibes. இந்த வீடியோ பெட்டகத்தம்மனோட part two video. Part one பார்க்காதவங்க மறக்காம போயிட்டு அந்த பார்ட் ஒன் பார்த்துட்டு வந்தால் தான் இந்த வீடியோ என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவில் நாம் இந்த பெட்டகத்தம்மனோட வரலாறையும் சிறப்புகளையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீண்ட நாள் திருமணம் ஆகாதவங்க, நீண்ட நாள் குழந்தை இல்லாதவங்க, தீராத உடல் வியாதி, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு அம்மன் தீர்வா இருக்காங்க அப்படின்ட்டு அங்க வரும் பக்தர்கள்ட்ட நாம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துல இது ஒரு சுற்றுலா தலமாகவே பார்க்கலாம். ஏன்னா இந்த மலை மேற்கு தொடர்ச்சி மலைகளின் தொடரான கட்டாச்சி மலையை ஒட்டி இயற்கை எழில் சூழ்ந்த வனாந்தர பகுதிகளுக்கு இடையில தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அடிவாரத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் நாம இந்த கோவிலுக்கு நாம செல்ல வேண்டியது இருக்கு. முதல் ஒரு கிலோமீட்டர் உங்களோட வாகனத்திலையும் அடுத்த ஒரு கிலோமீட்டர் நடந்துதாங்க இந்த கோவிலுக்கு போக முடியும். அது மட்டும் இல்லாம மலையின் அடிவாரத்துல லட்சுமி நதி ஓடிக்கிட்டு இருக்குங்க. இதை கருட நதியும்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே, நாம இந்த மலைக்கே ஏற்கனவே ஏறியாச்சு. இப்போ மலை மேலதான் இருக்கிறோம். அதை தான் வந்துட்டு பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பார்ட் ஒன் வீடியோவில் பொங்கல் சாப்பிட்றதோட வந்துட்டு என் பண்ணோம், மீதியை பார்ட் டூவில் பார்த்துக்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த வீடியோவில் அங்கே இருக்கிற அர்ச்சகர்கிட்ட அந்த கோவிலின் வரலாறை கேட்கலாம் வாங்க.
அந்த காலத்து வந்து காரமடை அந்த காலத்து வந்து காரமடை வந்து க காரச்செடிங்க. காரச்செடிக்குள்ளே வந்து மாடு போய் டெய்லி காலையில் காலையில் பால் ஊற்று ஊற்றிட்டு இருக்கும்போது மாடு மேய்க்கிற வந்து நல்லா பார்த்துட்டா. ரெண்டாவது தாட்டு போகும்போது இந்த நாய்க்கர் போய் செடி வெட்ட சொல்லிக்கிறாங்க. வெட்டும்போது காது அந்த ரத்தம் ஒட்டுக்க வந்துருச்சு. சரி, இந்த அம்மா போய்க்கிறா செடிக்குள்ளே போகும்போது ஏன் செடிக்குள்ளே உட்கார்ற, நம்மளுக்கு கல்யாணம் முடிச்சுக்கன்னு சொல்லி பெட்டதம்மா கல்யாணம் முடிச்சிட்டான். ரெண்டாவது சின்ன பொண்ணு துளசி அம்மா நம்ம ரங்கநாத் தூக்கி தலையில் வச்சுட்டார். தலையில் வைக்கும்போது உட்காந்து உருமா கட்டிட்டார். உருமா கட்டும்போது இந்த அம்மா பார்த்துட்டா, ஏன் உருமா கட்டிக்கிறேன் சும்மான்ட்டா. கொஞ்சம் கோவத்தில் போய் இந்த அம்மா போய் உருமா அவுக்கும்போது பெரிய மனுஷி ஆகிட்டான். இந்த சேப்பு நேர் இழுத்துட்டார் ரங்கநாதன். இழுக்கும்போது சரி நம்ம அங்கே இருக்கிறோம்னு சொல்லி அப்பயே சீராடி வந்துட்டு இந்த அம்மா குதிரை மேலே வரும்போது இந்த எருலவாசகர் ரெண்டு பேரும் கிளந்து ஓட்டிக்கிறாங்க. சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு இந்த அம்மா முன்னால் வந்துட்டான். ரெண்டாவது ரங்கநாதன் வந்துக்கிறான் தொலாவிட்டு. இப்போ சொல்கிறீங்களா பால் நடிக்கிட்டுன்னு மேட்டிக்கிறான் மாடு மேய்க்கிறவங்க. அம்மா வேறு சொல்லுன்ட்டாரு. சொல்ல சொல்ல பால் எடுக்கப்போ சொல்லிட்டாங்க, இதில் தான் போய்க்க சாமின்னு சொல்லிட்டாங்க. இங்கே வரும்போது மண்டி போட்டு ரங்கநா பெட்டதம்மா மண்டி போடும்போது இதுக்கு மேலே எழுப்பி எழுப்பி பார்க்க முடியல. வந்து உள்ளே வந்து கோகுல் வந்து உழஞ்சிட்டார் இந்த அம்மா. ரெண்டாவது ரங்கநாதன் வந்துக்கிறான். வந்து பார்க்கும்போது இதுக்கு மேலே எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கிறான்ட்டு பானை விட்டுக்கிறதுக்குள்ளே விடும்போது பற்றிட்டு போய்க்கிற லாஸ்ட்டில் ஏன் அங்கே போய் எழுந்திருக்கிற, நான் இந்த தான் வருஷத்துக்கு ஒரு தாட்டை அழைச்சிட்டு போய் திருக்கல்யாணம் பண்ணுறது.
பூனை கொடுக்கும்போது துளசி அம்மன் தாலி கட்டுறதுங்க.
இவ்வளவு நேரம் அர்ச்சகர் சொன்ன வரலாறை கேட்டிருப்பீங்க. இப்போ ஆவணத்துல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்கலாம் வாங்க. மகாலட்சுமியை நினைச்சு தவகுரு பிரகஸ்பதி ஒரு நாள் தவத்துல ஈடுபட்டார். உடனே மகாலட்சுமி உனக்கு என்ன வேணும் என கேட்டாங்க. அதுக்கு தவகுரு மகாலட்சுமி தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் அப்படின்ட்டு கோரிக்கை விடுத்தாங்க. அவ்வாறே சைவ லட்சுமி எனும் பெயரில் சர்வலட்சண சொரூபியாக அழகான தோற்றப்பொழிவுடன் தேவகுரு பிரகஸ்பதிக்கு மகளாக பிறந்திருக்காங்க. அவங்க வளர்ந்து பெரிய பொண்ணாகவும் மாறிட்டாங்க. நந்தவனத்தில் தோழிகளுடன் விளையாடி கொண்டிருக்கும் சமயம் வியாக்கிராசுரனை கொண்ட தேஜஸ் சொரூபியாக அவ்விடத்திற்கு வந்த அரங்கநாதனை கண்டு மெய்மறந்து மையல் கொண்டு நின்றாள். மகளின் நிலையை கண்டு தேவகுரு பிரகஸ்பதியின் மகள் மனதில் ஓடியது என்ன என்பதனை அறிந்து அரங்கனை எண்ணி கடுந்தவம் புரிந்தார். அரங்கநாதன் தவகுருக்கு காட்சி தர என் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என வரம் கேட்டார். அவ்வாறே ஆகட்டும் என அரங்கநாதன் சைவலட்சுமியை மனம் புரிந்து கொண்டாங்க. அரங்கனின் நாயகியாய் அரங்கநாயகி எனும் திருக்கோவிலில் வீற்றிருந்து அருள்பாலித்து வந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த சமயத்துல அரங்கநாதன் ஏற்கனவே ஆண்டாளை திருமணம் செய்து கொண்டதாக தெரிய வருது அரங்கநாயகி. உடனே கோபம் கொண்டு தாம் பிறந்த வீடான பெட்டகத்தம்மன் மலைக்கே சென்று அங்குள்ள குகைக்குள் தவக்கோலம் மேற்கொண்டார். இதை தெரிஞ்சுக்கிட்ட அரங்கநாதன் எப்படியாச்சும் சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அந்த மலைக்கு போறாங்க. அப்படி அந்த மலையில போய்கிட்டு இருக்கையில ஒரு தம்பதி ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட இந்த வழியா யாராச்சும் போனாங்களா அப்படின்ட்டு கேட்டாங்க. உடனே அந்த தம்பதிகள் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தாங்க. நீங்க இப்ப சொல்லலைன்னா உங்க ரெண்டு பேர்த்தையும் கல்லா மாத்திருவேன் அப்படின்ட்டு சாவ விடுறாங்க. அதற்கு பயந்து உடனே அந்த மனைவி, ஆம் சுவாமி, இந்த வழியாக ஒரு பெண் சென்றார் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்படி சொன்னதுமே அந்த மனைவியின் தலை வெடித்து சிதறியது. ஏன்னா நான் மலை மீது செல்வதை யார் வந்து கேட்டாலும் சொல்லக்கூடாது, மீறி சொன்னால் தலை வெடித்து விடும் அப்படின்ட்டு சபிச்சிருக்காரு அரங்கநாயகி. உண்மையை சொல்லாம இருந்ததுனால அந்த கணவனும் கல்லா மாறிட்டார். அதுக்கப்புறம் மலை மீது ஏறி சென்றிருந்த குதிரை ஒரு குகையின் முன் மண்டியிட்டு நகர மறுத்தது. குதிரையின் குறிப்பை உணர்ந்த அரங்கநாதர் அரங்கநாயகி இருக்கும் குகைக்குள் சென்றார். அரங்கநாதரின் சமாதானத்தை ஏற்க மறுத்த அரங்கநாயகி அரங்கநாதரின் வற்புறுத்தலின் காரணமாக மாசி மாச திருவிழாவின் போது மட்டும் தங்களோடு இருப்பேன் என சொன்னாங்க. ஸோ இதனாலதான் மாசி மாசத்துல ஆண்டுதோறும் அம்மன் அழைப்பு என்ற பெயரில் தாரை தம்பட்டை வாத்தியங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் அரங்கநாயகியை அழைத்து வரும் நிகழ்ச்சி வேறு எங்கும் நம்மளால பார்க்க முடியாது. ஸோ இந்த கோயிலை இப்பதான் கேள்விப்படுறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அந்த கோயிலோட அனுபவத்தை கீழே பகிருங்க. சரி, ஓகே கைஸ், நாம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.
பெட்டகத்தம்மனை வழிபட்டுட்டு அப்படியே கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பெட்டவாத்தம்மன் ஒரு மலை மேலே ஒரு அம்மனோட சன்னதி வந்துட்டு இருக்குது அப்படின்னா அது இங்கே மட்டும்தான். ஸோ இந்த கோவிலோட சிறப்புகள் எல்லாமே நீங்கள் வந்துட்டு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.